இளையராஜா அன்று வைரமுத்துக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. அதுக்கு வைரமுத்து பதிலளிச்சிருக்காரு. இசை ஞானியே, என்னோடு சேர்ந்துதான் வெற்றி பெற முடியும் என்ற நிலையில் நீயும் இல்லை, உன்னோடு சேர்ந்துதான் வெற்றி பெற முடியும் என்ற நிலையில் நானும் இல்லை. என் இலக்கிய வாழ்க்கையில் இரண்டாம் பாகத்தை தொடங்கி வைத்தவனே, தூக்கி நிறுத்தியவனே, உன்னை நினைக்கும் போதெல்லாம் என் மனசின் ஈரமான பக்கங்களே படபடக்கின்றன. கொட்டையை எறிந்துவிட்டு பேரிச்சம்பழத்தை மட்டும் சுவைக்கும் குருவியைப் போல என் இதயத்தில் உன்னை பற்றின இனிப்பான நினைவுகளுக்கு மட்டுமே இடம் தந்திருக்கிறேன். மனைவியின் பிரிவுக்கு பிறகு அவள் புடவையை தலைக்கு வைத்து படுத்திருக்கும் காதலுள்ள கணவனைப் போல அவ்வப்போது உன் நினைவுகளோடு நான் நித்திரை கொள்கிறேன். திரையுலகில் நான் அதிக நேரம் செலவிட்டது உன்னிடம்தான். மனதில் மிச்சமில்லாமல் பேசி சிரித்தது உன்னோடுதான். பெண்களை தவிர என் கனவில் வரும் ஒரே ஆண் நீதான். நமக்குள் விளைந்த பேதம் ஏதோ நகம் கிழித்த கோடுதான். ஆனால் நான் கண்ணினும் எளியவன். நகத்தின் கிழிப்பை என் விழிப்பு தாங்காது. பரணியில் கிடைக்கும் ஹார்மோனியம் எடுத்து தூசி தட்டி வாசிப்பது போல் உன் தூசிகளை துடைத்துவிட்டு உன்னை நான் ஹார்மோனியமாகவே நேசிக்கிறேன். நீளமான வருடங்களில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு ராஜாஜி ஹாலில் எம்ஜிஆர் இரங்கல் கூட்டத்தில் இருவரும் சந்தித்துக் கொள்கிறோம். என்னை நீ குறுகுருவென்று பார்க்கிறாய், நானும் உன்னை பார்க்கிறேன். தூண்டிலில் சிக்கிய மீனாய் தொண்டையில் ஏதோ தவிக்கிறது, வார்த்தை துடிக்கிறது, வைராக்கியம் தடுக்கிறது. வந்துவிட்டேன். அன்று இரவெல்லாம் உன் ஞாபக கொசுக்கள் என்னை தூங்க விடவில்லை. உன்னோடு சேர்ந்த பின்தான் எத்தனை எத்தனை மாற்றங்கள் என்னில். ஒரே வருஷத்தில் சூரியனை என் பக்கம் திரும்பி சுள்ளென்று அடிக்க வைத்தாய். இந்த விதைக்குள் இருந்த விருட்சகத்தை வெளியே கொண்டு வந்தாய். என் பெயரை காற்றுக்கு சொல்லிக் கொடுத்தாய். நீதான் அந்த நீதான் ஒரு நாள் எனக்கு வக்கீல் நோட்டீஸும் அனுப்பினாய். ஒரு கணம் திகைத்தேன். வெள்ளை மலராய் இருந்த மனசு கார்பன் தாளாய் கருத்தது. பிறகு நிதானமாய் சிந்தித்தேன். நீ செய்த நன்மைகள் மட்டும் என் நினைவுக்கு வந்தது. சினிமா கம்பெனிகளின் முகவரியே தெரியாத அந்த வெள்ளை நாட்களில் என்னை வீட்டுக்கு வந்து அழைத்து போவாயே, அதை நினைத்தேன். நான் கார் வாங்குகிற காலம் வரை உன் காரில் என்னை என் வீட்டில் இறக்கிவிட்டு போவாயே, அதை நினைத்தேன். உன் வீட்டிலிருந்து உனக்காக காய்ச்சி அனுப்பப்படும் ஒரு கோப்பை பாலில் எனக்கு பாதி கொடுக்காமல் எப்போதும் நீ அருந்தியதில்லையே, அதை நினைத்தேன். ஆயிரம் தாமரை மொட்டுக்களை பாடல் பதிவாகி முடிந்ததும் என்னை பரவசத்தோடு தழுவிக்கொண்டு என் கன்னங்களை வருடிக்கொண்டு அப்படியே புகைப்படக்காரரை படமெடுக்க சொன்னாயே, அதை நினைத்தேன். அந்த நினைவுகளின் இதமான உஷ்ணத்தில் உன் வக்கீல் நோட்டீஸ் தெரிந்து போனது. எனக்கு எதிராக உன் பேரில் ஒரு அறிக்கை வருகிறது, இருக்காது என நினைக்கிறேன். பிறகு நண்பர்களுக்கு சொல்லி நகலை பெற்றுக்கொண்டேன். உன் அறிக்கைதான். ஒரு பெண் வெக்கப்படுவது மாதிரி இருக்கும் உன் கையெழுத்துதான். படித்தேன், சிரித்தேன், கிழித்தேன். வேறொரு கோணத்தில் நினைத்தேன். உன் எழுத்தில் இந்த உஷ்ணம் இருந்தால் உன் இருதய அடுப்பில் எத்தனை விறகு எரிந்திருக்கும்? உனக்குள் உள்ள உலை எத்தனை முறை கொதித்திருக்கும்? காரணமே இல்லையே. இது இருதயத்துக்கு ஆகாதே. நண்பர் கமலஹாசன் என்னை அழைத்து அவரது புதிய சரித்திர படத்துக்கு வசனம் எழுதி கொடுக்க சொல்கிறார். சந்தோஷத்தோடு சரி என்றேன். ஆனால் லோக்சபையின் தீர்மானத்தை ராஜ்யசபா அடித்து விடுவது மாதிரி நீ தடுத்து விடுகிறாய். இப்படியெல்லாம் அடிக்கடி நான் சிரித்துக் கொள்ள சந்தர்ப்பம் தருகிறாய். நான் எப்போதும் நேசிக்கும் இனியவனே, இப்போது சொல்கிறேன், உனது பட்டறையில் எனக்கு எதிராய் அம்புகள் மட்டும் தயாரிக்கப்படுகிறது.
ஆனால் எனது யுத்த தொழிற்சாலையில் கவசங்கள் மட்டுமே தயாரிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கிறேன். ஏனென்றால் என்னை எதிரியாகவே நீ நினைக்கிறாயே தவிர உன்னை எதிரியாக நான் நினைக்கவில்லை. உன்னை நான் பிரிந்தோ, என்னை நீ பிரிந்தோ அல்லது பிரிக்கப்பட்டோ நாம் தனித்து நின்ற சமயம் உனக்கு வேண்டாதவர்கள் சிலர் என் வீட்டுக்கு வந்தார்கள். உனக்கு எதிராக அவர்களின் கூட்டணிக்கு என்னை தலைமை ஏற்க சொன்னார்கள். நான் கொதித்தேன். அவன் சிங்கம், நானும் சிங்கம். சிங்கத்துக்கும் சிங்கத்துக்குமே யுத்தம். நரிகளின் கூட்டணியோடு சிங்கம் போர்க்களம் புகுவதில்லைன்னு சீறி சினந்து போய் வாருங்கள் என்றேன். மறுகணம் யோசித்து வார்த்தைகளில் பாதி வாபஸ் வாங்கி கொண்டு போங்கள் என்றேன். நீ வீழ்ந்தாலும் வீழ்த்தப்பட்டாலும் எனக்கு சம்பந்தம் இல்லை. இவ்வளவு உயரத்தில் ஏறியிருக்கும் ஒரு தமிழன் உருண்டு விடக்கூடாது. நீயும் நானும் சேர வேண்டுமாம். சில தூய இதயங்கள் சொல்கின்றன. உனக்கு ஞாபகம் இருக்கிறதா? ஈரமான ரோஜாவை எழுதி முடித்துவிட்டு ஆழியாறு அணையின் மீது நடந்து கொண்டிருந்தோம். திடீரென்று என்னை நீ துரத்தினாய். நான் ஓடினேன். நீ துரத்தி கொண்டே இருந்தாய். நான் ஓடிக்கொண்டே இருந்தேன். மழை வந்தது. நின்று விட்டேன். என்னை நீ பிடித்து விட்டாய். அப்போது சேர்ந்து விட்டோம். ஏனென்றால் இருவரும் ஒரே திசையில் ஓடிக்கொண்டிருந்தோம். இப்போது முடியுமா? இருவரும் வேறு வேறு திசையில் அல்லவா ஓடிக்கொண்டிருக்கிறோம். இப்படி வைரமுத்து இளையராஜாவுக்கு பதில் எழுதியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.